ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட விரைவு மருவு மலரணிந்த என தொடங்கும் பாடல். விரைவு மருவு மலரணிந்த கரிய புரிகுழல் சரிந்து விளவதன மதி விளங்க அதிமோக வெளிப்புரள முளை குலுங்க மொழிகுளர அணை புகுந்து விரகமயில் புரியும் இன்ப மடவார்பால் இரவு பகல நோகி நெஞ்சமறி வழிய உருகும் அந்த இருளகல உனது தண்டை அணிபாதம் எனது தலைமை செயணிந்து அழுதழுதுணர்ல் விரும்பி இனிய புகழ் தனை விளம்ப அருள் தாராய். அரவில் விழிதுயில் முகுந்த நலர்கமலர் மடந்தை அழகினொடு தழுவு கொண்டல் மருகோனே. அடல சுருடல் பிளந்து நினமதனில் முழுகி அண்ட அமரர் சிடை விருப்பிரசண்ட வடிவேலா. பறவை வருவிடமருந்து மிடருடைய கடவுள் கங்கை படர் சடையர் விடையர் அன்ப மருள் மேவும் பரமருகளிய கடம்ப முருக அருமுக வகந்த பழனிமலை தனிலமர்ந்த பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட இரவி என என தொடங்கும் பாடல். இரவி என வடவை என ஆலால விடமதன உருவுகொடு ககனமிசை மீதேகி மதியும் வர இரதிபதி கணைகள் ஒரு நாளேவ விருது குயில் அது கூவ இழுகடலின் முரசின் இசைவே யோசை விடையின் மணி இசை குறுகி இரு செவி நாராச முருவதன இகழ்புரிய மதன குரு ஓராத அணையர் கொடு வசை பேச அரகரென வனிதை வடுபாடோத அரிதரிது அமுதமகில் அது கருதி யாரோடும் இகழ்புரிவள் அவசமுற அவசமுற ஆரோமல் தரவும் மிக மெலிவானாள். அகதி இவள் தலையில் விதியானாலும் விலகரிது அடிமைகுள் உனது பரம் மாறாத ஒரு தனிமை அவளையனை தர இனிதி நோகார பரியின் மிசை வருவாயே. நிறைபரவி வரை வரையூலோர் சீதா மருதினொடு பொருசகடு புதையது செய்தாமாய மழை சொரிதல் நிலைகுலைய மலைகுடைய தாவேகுள் கரகமலன் மருகோனே. நிருமலிய திரிநயனி வாழ்வீச வருகுமரி கௌரி பைரவி இரவ ஊனாரி திரிபுவனி நிபுடமலை அரசனருள் வாழ்வான புரண உமை அருள் பாலா. பறவைகிரி அசுரர் மாசேனை தவிடு பொடிபட அமரர் துயர கலவேலேவி அமர் பொருத பதுமகர தலமுருக நாள் வேத கரரணிக மயில் வீரா. பலிதமிருக மதகலப சேராரா வளரும் முளை வனிதை குரமகள் மகிழும் லீலாவி தரமதுர பனுபல்தொரு பழனி வருகோலா கலப மரர் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட இருகனக என தொடங்கும் பாடல். இருகனக மாமேரு ஓ கலப துங்க கடகடின பாடீர வாரமுத கும்ப மினை சொழில நீரோக ராச்சல இரண்டு குவடேயோ இலகுமலரே வாலியாகிய அனங்கனி மகுட மோதானெனா மிக வளர்ந்த இளமுலையினார் மோகமாயையில் விழுந்து தனியாமல் பெரியொரு காசே கொடாதவரை எய்ந்து தருவை நிகரேயாகவே எதிர் உகழ்ந்து பெரிய தமிழே பாடி நாடொரும் மிறந்து நிலை காணா பிணியினகமேயான வாழுடலை நம்பி உயிரை அவமாய் நாடியே பவ நிரம்பு பிறவித்தனிலே போக மீளவும் உழன்று திரிவேனோ. கருணை உமை மாதேவி காரணியனந்த சயனகளி கூறாரி சோதரி புரந்த கடவுளுடன் வாதாடு காளிமலை மங்கையருள் பாலா. கருடனுடன் வீரான கேதனம் விளங்கு மதிலினொடு மாமாட மேடைகள் துளங்கு களிசெய்வரு காவேரி சேவகனுடன் அன்பு புரிவோனே. பறவையிடையே பாதகாசுரர் விழுந்து கதறியிடவே பாதக சாதனன் நெஞ்சு பலிதமெனவே ஏகவே மயிலில் வந்த குமரேசா. பலமலர்களே தூவி யாரண நவின்று பரவியமையோர் சூத நாடொரும் மிசைந்து பழனிமலை மீதோர் பராபர நிறைஞ்சு பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட சிறுபறையும் என தொடங்கும் பாடல். சிறுபறையும் முரசுதுடை சத்த கனப்பறையும் முகமுகென அதிரிடவோ நெட்டி பிடித்து முடி சிறுகயிறு நெடிது கொடு கட்டிட்டெழுக்க இனி அணுகாதே. சிலதமர்கள் உறவுகளை கத்தி பிதற்றி எடு சுடலை தனி இல்லு கடனை இட்டு கொளுத்து புனல் திரைக்கடலில் முழுகனவு உரைக்க வடிக்குடலை ஒளியாதே. மறைமுறையின் இறுதி நிலை முத்தி கிசைத்தபடி உடலிரல் கரணவெளி பட்டு குணத்தீரயம் வழிபடவும் நனதடிமை இச்சை படுத்துவதும் ஒரு நாளே. ஒரு துரக மயில்மணிகள் சத்திக்க நிறுத்தமிட ஒருவதுன நிர்வயமோ மட்டு தொடை கிசைய மணமகிழ இனிய மொழி செப்பி சிவத்த பதம் அருள்வாயே. நரையிதழை அருகுபல புட்ப திரட்களொடு சிறுபிறையும் மரபோளே லப்போ திருத்தலையின் நளினமுற அணிசடையர் மெச்சி பிரியப்படவும் மயிலேறி. நவநதிகள் குமுகுமென வெற்போ திரட்சுழல அகிலமுத எழுபுவன மெத்த திடுக்கிடவும் நவமணிகள் உரகனுடன் கக்க துரத்தி வரும் முருகோனே. குறவர் முனை கெட மனது வெட்க வடக்குடிலில் மலையிலெழு தினைதனில் வைத்து சிரிக்கி ஈறு குவிமுளையும் மணி இடையும் மெச்சி புணர்ச்சி செய்யும் மனவாளா. குருமுனிவனிரு பொழுதும் மர்ச்சித்து முத்தி பெற அறிவு நெறி தவநிலைகள் செப்பு தமிழ் கிணிய குருகுமர வளனை வளர் வெற்பு தனிற்றிகளு பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட சுருதிமுடி என தொடங்கும் பாடல். சுருதிமுடி மோனஞ்சொல் சிற்பரம ஞான சிவசமய வடிவாய் வந்த அத்து விதமான பர சுடரொளியதாய் நின்ற நிற்கள சொரூபம் முதல் ஒரு வாழ்வே. துரிய நிலை ஏகண்ட முத்தரித யாகமல மதனில் விளையா நின்ற அற்புத சுபோதக சுக சுயபடிகமாவின் பத்ம பதமே அடைய உணராதே. கருவிலுரு வேதங்கு சுக்கில நிதான வழி பொறுமாதிலே கொண்ட முக்குண விபாக நிலை கருதவரி ஆவஞ்ச கக்கப்பட மூடியுடல் வினைதானே. கலகமிடவே பொங்கு குப்பை மல வாழ்வு நிஜமென உழலு மாயன் சினித்த குகையே உறுதி கருத சுளமாம் இந்த மட்டை தனையாள உணதருள் தாராய். ஒரு நியம வேண்ட சட்சமய வேத அடி முடிநடு மாயண்ட முட்டை வெளியாகி யுகி உடலுணர்வதாய் எங்கு முற்பணமதாக அமருளவோனே.
உததரிசமாமின்ப புத்தமிர்த போக சுக முதவுமலானந்த சத்தி கரமே உணர குருபிரமானந்திர கர்த்தவியமாக வருதா. பருதிகதிரே கொஞ்சு நற்சரண நூபுரம தசைய நிறை வேரண்ட மொக்க நடமாடு கனபதகருவி தாதுங்க வெற்றி மயிலேறு மொரு தரலோனே. பனியுமடியார் சிந்தைமை பொருளதாக நவில் சரவணபவாவென்று பற்கரமுமாகி வளர் வளனிமலை மே நின்ற சுப்பிரமணியா பரமரர் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட தலைவலி என தொடங்கும் பாடல். தலைவலி மறுத்தீடு காமாலை சோகை சுரம் விழிவழி வரச்சோலை காயா சுவாசம் வெகு சலமிகு விஷப்பாக மாயாவி காரப்பிணி அணுகாதே. தலமிசை அதற்கான வேரோடு கூறி இது பரிகரி எனக்காது கேளாதவர் போலும் அவர் சரியும் வயதுக்கேது தாரில் சொல்லிரனவும் விதியாதே. உழைவர விருப்பாக நீல்காவின் வாசமலர் வகை வகை எடுத்தே தொடாமாலிகாபரண முனதடி இனிர் சூட வேநாடு மாதவர்கள் இருபாதம் உளமது தரித்தேவி நாவொடு பாடியருள் வழிபட எனக்கேதே யாவொடு தாளுகவ உரகமதெடுத்தாடு மேகார மீதின் மிசை வரவேனும். அலைகடலை தேம காகோர ராவணனை மணிமுடி துணித்தாவி ஏயான ஜானகியை அடலுடன் அழைத்தேகுள் மாயோனை மாமனெனும் மருகோனே. அருகினை முடித்தோனை ஆதார மாணவனை மழுவுலை விடித்தோனை மாகாளி நாணமுணம் அவதிதனில் நடித்தோனை மாதாதை ஏ எனவும் வருவோனே. பலகலை படித்தோது வாவானர் நாவில் உரை இரு சரண வித்தார வேலாயுதா உயர்சை பரன்மிசை உறப்பாவை தோள்மேவ மோகமுறும் மனவாளா. பதும வயலிற் புக மீதேவராள்கள் துயில் வருபுணல் பெருக்காறு காவேரி சூழா வளர் பழனி வரு கற்பூர கோலாகலாவ மரர் பெருமாளே பெருமாளே பெருமாளே. ஓம் சரவணபவ. திருப்புகழில் திருவாவினன்குடியில் பாடப்பட்ட கலகவாய்விழி என தொடங்கும் பாடல். கலகவாய்விழி வேலோ சேலோ மதுரவாய்மொழி தேனோ பாலோ கரியவார்குழல் காரோ கானோ துவரோவாய் களமு நீல்கமோ கோதோள் வேயோ உதரமானதோ மாலேர் பாயோ கலபவார் முலை மேரோ கோடோ இடை தானும் இளையதோ மலர் வேதாவானோ நெழுதினானிலை யோவாய் வேசீரிதனமோனாமினாரே வாரீரென மாதர் இருக்கண்மாயிலே மூழ்காதே உனது காவிய நூலாராய்வே இடர்படாதருள் வாழ்வே நீயே தரவேனும். அலைவிலா துயர்வானோரானோர் நிலைமையே குறிவேலா சீலா அடியர்பாளருள்வாய் நீபார் மணி மார்பா. அழகுலா விசாகா வாகா ரிபமினால் மகிழ் கேள்வா தாழ்வார் அயலூராவிய சீலா கோலா கர வீரா. வலபைகேள் வர்பினானாய் கானார் குறவர் மாது மணாலா நாளார் வனசமேல் வரு தேவா மூவா மகிழ் வாழ்வே. மதுர ஞான வினோதா நாதா வளனிமேவு குமாரா தீரா மயூர்வாகன தேவாவானோர் பெருமாளே பெருமாளே பெருமாளே.